பெண்கள் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம், ஏன் விண்ணையும் தாண்டி வரலாம். விண்வெளியில் மிதந்து சுற்றிய ஓர் இந்திய வம்சாவளி பெண். அதை செய்து காட்டியவர் யார் தெரியுமா? அவர்தான் சுனிதா வில்லியம்ஸ். இந்த வீடியோவில் நாம் அவர் வாழ்நாளில் எப்படி சாதனை படைத்தார், அவரது விண்வெளிப் பயணங்கள் எவ்வாறு நடந்தது மற்றும் அவரது சாதனைகள் என்ன என்பதை காணலாம். நண்பர்களே, இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். ஒன். ஆரம்ப வாழ்க்கை, Early life and education. Sunita Williams முழு பெயராக சுனிதா லிண்டா வில்லியம்ஸ், சுனிதா லின் வில்லியம்ஸ், பத்தொன்பதாம் தேதி செப்டம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தில் பிறந்தார். அவர் வளர்ந்தது மெசசூசெட்ஸ் மாசசூசெட்ஸ் நகரில். அவரது தந்தை டாக்டர் தீபக் பாண்டியா இந்தியாவின் குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்தவர். அம்மா ஸ்லோவேனியாவைச் சேர்ந்த போனி பாண்டியா. சுனிதாவின் பெற்றோர் இருவருமே மருத்துவம் சார்ந்த துறையில் சிறந்து விளங்கினர். சுனிதா பள்ளிப்படிப்பை முடித்த பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் அமெரிக்க கடற்படை அகாடமியில் சேர்ந்தார். அங்கு பௌதிகவியல் பிசிக்ஸ் துறையில் பட்டம் பெற்றார். இரண்டு. கடற்படை பயிற்சி மற்றும் விமானி பயணம், Navy career and becoming a pilot. படிப்பை முடித்தவுடன் அவர் அமெரிக்க கடற்படையில் இணைந்து ஹெலிகாப்டர் விமானியாக பயிற்சி பெற்றார். இவர் முப்பதுக்கும் மேற்பட்ட விமான மாடல்களில் பறந்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டில் தனது விமானி திறமைகளின் மூலம் NASA விண்வெளி வீரராக தேர்வு செய்யப்பட்டார். இதுவே அவருடைய விண்வெளிக்கான முதல் முக்கியமான படி. சுனிதாவின் முதல் விண்வெளிப் பயணம் ஒன்பது டிசம்பர் இரண்டாயிரத்து ஆறு அன்று நடந்தது. அவர் எஸ்டிஎஸ் ஒன்று பதினாறு என்ற விண்கலத்தில் சர்வதேச விண்வெளி நிலையம் I S நோக்கி புறப்பட்டார். இந்த பயணத்தில் அவர் மொத்தம் நூற்று தொன்னூற்று ஐந்து நாட்கள் விண்வெளியில் இருந்தார். இதன் மூலம் ஒரு பெண் விண்வெளியாளர் மிக நீண்ட நாட்கள் விண்வெளியில் இருந்த சாதனை படைத்தார். இந்த பயணத்தின் போது அவர் நான்கு முறை விண்வெளியில் சென்று ஸ்பேஸ் வாக் மொத்தம் இருபத்து ஒன்பது மணி நேரம் வெளியே செயல்பட்டு சாதனை படைத்தார். ஃபோர். இரண்டாம் விண்வெளிப் பயணம். இரண்டாவது முறையாக Soyuz T M A zero five M விண்கலத்தில் புறப்பட்டார். இந்த முறை அவர் நூற்று இருபத்தி ஏழு நாட்கள் விண்வெளியில் பணியாற்றினார். இவர் சர்வதேச விண்வெளி நிலையத்தின் I S S கமாண்டராக இருந்தார். இது மட்டுமல்ல, அவர் விண்வெளியில் நடந்த பாஸ்டன் மேரத்தான் ஓட்டத்தில் பங்கேற்ற முதல் பெண். ஃபைவ். சாதனைகள் மற்றும் விருதுகள், Achievements and awards. Sunita Williams பல முக்கியமான விருதுகளை பெற்றுள்ளார். NASA Space Flight Medal, Navy Commendation Medal, Padma Bhushan இந்திய அரசு வழங்கியது.
ஆறு. நிகழ்கால வாழ்க்கை மற்றும் எதிர்கால திட்டங்கள், Current life and future plans. இப்போது சுனிதா வில்லியம்ஸ் NASA வில் ஒரு முக்கிய பதவியில் பணியாற்றி வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் போயிங் ஸ்டார்லைனர் க்ரூ ஃபிளைட் டெஸ்டில் பங்கேற்று தற்போது விண்ணை தாண்டி வெற்றிகரமாக பூமியை அடைத்து சாதனை படைத்தார். இது அவரின் மூன்றாவது விண்வெளி பயணமாக இருக்கும். சுனிதா வில்லியம்ஸ் தனது கடின உழைப்பால் விண்வெளியை தொட முடிந்தவர். இது இளைஞர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு மிகப்பெரிய ஊக்கம். உங்கள் கனவுகளை நம்புங்கள், உழைத்தால் சாதிக்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இன்னும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு நம்ம Digital Tamil TV சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.